ஒப்படைக்க வேண்டிய கடமை எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால் அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் இந்த பகுதியை வாழ்கிற மக்களுக்காகத்தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 60 ஆண்டு கால விவசாயிகள் கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கிறது, கனவுகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால் யாருமே செய்துவிட முடியாத சாதனை சரித்திரத்தை முதல் வித்திட்டவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். ஆருக்கு அடிக்கோல் நாட்டியது மட்டுமல்ல, 95% பணிகளை முடித்து இன்றைக்கு வறட்சி வருகிற போது ஏரிகள் குளங்களிலே தண்ணீர் இல்லை. நான் இதை சொல்வதற்கு காரணம், 3 ஆண்டு காலம் ஆட்சி இருக்கிறது, ஆனால் இன்று வரையிலும் அந்த பணிகளை நிறைவு செய்ய முடியவில்லை அவர்களால். அதைத்தான் மக்கள் கேட்கிறார்கள், மக்கள் விழிப்பாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே வாழ்கிற மக்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு 7.5% இடஒதுக்கீடு என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில், தமிழகத்தின் வரலாற்றில் பள்ளி கல்வித்துறையை உருவாக்கிய வரலாறு மாண்பு எடப்பாடியார் அவர்கள் உருவாக்கி காட்டினார். இதை சொல்வதற்கு காரணம், 1 கோடி ரூபாய் இருந்தால் ஆண்டிற்குத்தான் மருத்துவராக வரலாம். ஆனால் 1 ரூபாய் கூட செலவு செய்யாமல் அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவர் 375 மதிப்பெண் பெற்றாலே மருத்துவராக வருகிற வரலாறு படைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், ஏழையின் கண்ணீர் துடைக்கப்பட்டிருக்கிறது, ஏழையின் எதிர்காலத்தை நோக்கி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, விவசாய நலன் கட்டி திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற தொழிற்சாலை, மூடப்பட்ட தொழிற்சாலை அனைத்தும் திறப்பதற்காக பல்வேறு நிதிகளை ஒதுக்கி இருக்கிறார். நான் எல்லாம் குறிப்பிட்டு காட்டுவதற்கு காரணம், இங்கே வந்திருக்கிற அரணாக இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உங்களை பொறுத்தவரையிலும் நான் இன்றைக்கு வேண்டுவது அதுதான். உங்கள் கையிலே தான் இருக்கிறது வெற்றி வாகை, உங்கள் கையிலே தான் இருக்கிறது இரட்டை இலை, உங்கள் கையிலே தான் இருக்கிறது நாளை அருணாச்சலம் அவர்கள் பௌர்ணமியை நோக்கி டெல்லிக்கு செல்வதற்கு உங்கள் கையிலே தான் அரணாக இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதில் வருகின்றிருக்கிற அருளாளர் பெருமக்களாக இருக்கிற நீங்கள் எல்லோரையும் வெற்றி பெறச் செய்திருக்கிறீர்கள். இங்க இருக்கிற ஜெயக்குமாராக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருக்கிற விஜயகுமாராக இருந்தாலும் சரி, ஆனந்தனாக இருந்தாலும் சரி, அவருக்கு பக்கத்தில் இருக்கிற பல்வேறு பகுதியில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த நாடாளுமன்ற தொகுதியில் உட்பட்டிருக்கிற அத்தனை பேரும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பொறுப்பாளர் அத்தனை பேரும் அரணாக இருந்து நீங்களை காத்திருக்கிறீர்கள். எங்களை பொறுத்தவரையிலும் இங்கே உங்களிடத்திலே ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் அரணாக இருந்த இயக்கத்தை காக்கிறீர்கள். அரணாக மட்டுமல்ல, தியாக வேள்வி என்று இந்த இயக்கத்தை காத்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களால் நினைத்தால் இந்த நாடை வியக்கத்தக்க அளவிற்கு அருணாச்சலம் அவர்கள் தமிழ்நாட்டிலே கூடுதல் வாக்கை பெற்றிருக்கிறார் என்ற வரலாற்றை உங்களால் படைக்க முடியும்.
அதை படைத்து காட்ட வேண்டிய அன்பும் அரணும் உங்களிடத்தில் இருக்கிறது. வருகின்றிருக்கிற உங்களை போன்றவர்களை நான் இன்றைக்கு கேட்பது ஒன்றே ஒன்றுதான். நான்லாம் அடையாளம் தெரியாத நேரத்திலும் 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இன்றைக்கு பவனி வருகிறேன் என்று சொன்னால் உங்கள் திருக்கரங்கள் தான் அதை உருவாக்கி இருக்கிறது, வரலாற்றை படைத்திருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஆக இங்கே வருகின்றிருக்கிற அத்தனை பேருடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் உங்களால் அதை உருவாக்கி இருக்கிறது. அதை வருகின்றிருக்கிற நீங்கள் இன்றைக்கே இந்த பணிகளை துவங்குங்கள், வெற்றிக்கனை ஈட்டுங்கள், வீடு வீடாக செல்லுங்கள். உங்கள் பணி என்பது மாற்றார் வியக்கத்தக்க அளவிற்கு, எதிர்க்கட்சிகள் வியந்து போகின்ற அளவிற்கு நம்முடைய பணிகள் அமைந்திட வேண்டும் என்பதை சொல்லி, அருணாச்சலம் வெற்றி பெறுவது எவராலும் தமிழ்நாட்டிலே தடுக்க முடியாது என்ற வரலாற்றை நீங்கள் படையுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.